Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியாக இருக்குது. புத்தாண்டு மற்றும் கிறிஸ்மஸை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இது ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்குமே கொடுக்க போகிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பார்த்தீங்க அப்படின்னா சென்னை அண்ணா நகர் அமுதம் மக்கள் அங்காடியில் பார்த்தீங்க அப்படின்னா மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்மஸ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு சிறப்பு மளிகை பொருட்கள் விற்பனையை துவக்கி வச்சிருக்காரு. ஸோ மேலும் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு செய்தி வெளியீடு எண் 2266, நாள் பார்த்தீங்கன்னா 18/12/2024. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் அமுதம் மக்கள் அங்காடி மூலம் 999 ரூபாயில் 20 மளிகைப் பொருட்கள் அடங்கிய கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு சிறப்பு மளிகை தொகுப்பு விற்பனை திட்டத்திற்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அமைச்சர் தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, எதிர்வரும் கிறிஸ்மஸ் மற்றும் ஆங்கில புத்தாண்டினை கவனத்தில் கொண்டு இல்லங்களில் மகிழ்ச்சியுடன் கொண்டாடிட அதிகபட்ச விற்பனை விலை 1392 உள்ள 20 வகையான மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை 999 என்ற விலையில் கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு சிறப்பு மளிகை தொகுப்பாக விற்க அரசு முடிவு செய்யப்பட்டு இதன் விற்பனையை சென்னை அண்ணா நகர் அமுதம் மக்கள் அங்காடியில் மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்கள் துவங்கி வைத்தார். அதில் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள், சர்க்கரை, பாஸ்மதி அரிசி, ரவை, மைதா, ஆட்டா, சூரியகாந்தி எண்ணெய், அமுதம் ஸ்பெஷல் அதாவது பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை, மராட்டி மொக்கு, கல்பாசி இதெல்லாம் கொடுக்குறாங்க. வெல்லம், நெய், சேமியா, முறுக்கு மாவு, அதிரச மாவு, பிரியாணி மசாலா, கரம் மசாலா, சாம்பார் பொடி, இட்லி பொடி, பெருங்காயத்தூள், சிக்கன் 65, மீன் மசாலா ஆகிய பொருட்கள் இத்தொகுப்பில் அடங்கியுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. சிறப்பு மளிகை தொகுப்பின் விற்பனையை முதல் கட்டமாக சென்னை அண்ணாநகர் கோபாலபுரம் அமுதம் மக்கள் அங்காடியில் செயல்படுத்தப்படுகிறது. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இதோட விலை 1392 ரூபா. ஸோ கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா 999 ரூபாய்க்கு இந்த 20 மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு கிடைக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் தூள், சர்க்கரை, பாஸ்மதி, ஸோ இந்த மாதிரி ஏலக்காய், லவங்கம், பட்டை, அமுதம் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கொடுக்குறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வெல்லம், நெய், சேமியா, முறுக்கு மாவு, அதிரச மாவு, பிரியாணி மசாலா, கரம் மசாலா, சிக்கன் 65, மீன் மசாலா, இட்லி பொடி, பெருங்காயத்தூள், இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மளிகை பொருட்கள் 20 வகையான மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பை 999 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இது தமிழகம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ செயல்படுத்த போகிறாங்க. அனைத்து கூட்டுறவு அங்காடிகள்லையும் வந்து இது கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. நியாய விலை கடைகள்லையும் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.